Welcome to our channel Yadhum Arivom. இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய டீட்டெயில் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். நிறவெறிக்கு எதிரான காந்திய வழியில் அறப்போராட்டம் நடத்தி வரலாறு படைத்தவர் தான் இந்த மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். இவருடைய பிறந்த நாள் தான் ஜனவரி 15ஆம் தேதிங்க. இவர் அமெரிக்காவில் இருக்க அட்லாண்டா நகரில் பிறந்திருக்காரு. உண்மையில் இவருடைய பெயரும் இவரது அப்பாவோட பெயரும் மைக்கேல் கிங் அப்படின்னு தாங்க இருந்தது. ஜெர்மனியின் பிரபல சீர்திருத்தவாதியான மார்ட்டின் லூதர் என்பவரால் கவரப்பட்டதுனால இவருடைய தந்தை இவங்க ரெண்டு பேர் பேரையும் மாற்றிக்கிட்டாரு. கல்வியில் ரொம்பவே சிறந்து விளங்கியிருக்காரு மார்ட்டின் லூதர். 2 முறை டபுள் ப்ரொமோஷன் வாங்கினதுனால சீக்கிரமாக கல்லூரியில் சேரும் தகுதியும் பெற்றுட்டாரு. அடுத்ததா சமூகவியல்ல இளங்கலை பட்டம் பெற்றாரு. 25வது வயதிலேயே அலாபாமா பாதிரியாக பணிபுரிய தொடங்கினாரு. 1955ல பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் சமய கல்விக்கான முனைவர் பட்டத்தையும் வாங்கியிருக்காரு. தேசிய கருப்பரின முன்னேற்ற கூட்டமைப்பின் தலைமை குழுவின் உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்காருங்க. அமெரிக்கா கருப்பினத்தவரின் உரிமை போராட்டத்துக்கு தலைமையேற்றும் வழி நடத்தியிருக்காரு இவர். அடுத்ததா பேருந்துல எல்லாருமே சமமா பயணம் செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தி பேருந்தை புறக்கணிக்கும் போராட்டத்தையும் நடத்தியிருக்காரு. காந்திய கொள்கைகளால ஈர்க்கப்பட்ட இவர் 382 நாட்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தியிருந்தாரு. போராட்ட சமயத்துல கிங் கைது செய்யப்பட்டாருங்க. இவரோட வீட்டில் கூட குண்டு வச்சு தகர்த்திட்டாங்க. இறுதியா அமெரிக்கா உச்சநீதிமன்றம் 1956ல பேருந்துகளில் இனப்பிரிவினை நடைபெறுவது அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா அமெரிக்க சேவை நண்பர் குழு என்ற குழு ஒன்று அமைச்சிருக்காருங்க. காந்தியடிகளோட அறப்போராட்ட வழிமுறைகளால் ஈர்க்கப்பட்ட இவர் இதை விரிவாக அறிஞ்சிக்கிறதுக்காக தன்னோட குழுவோட 1959ல இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஸோ 1957 to 1968 வரையான காலகட்டத்தில் இவர் 60 லட்சம் மைல்கள் தூரம் வரை பயணம் செஞ்சு 2500 கூட்டங்களில் உரையாற்றியிருக்காரு. உரிமை குரலை எழுப்பியிருக்காரு. எங்கெல்லாம் கருப்பரின மக்களுக்கு எதிரான அநீதி நிகழ்வதோ அங்கெல்லாம் இவர் சென்று அவர்களுக்காக போராடி இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம்னா வாஷிங்டன் டிசியில இவர் தலைமையேற்று நடத்திய பிரம்மாண்டமான ஒரு பேரணியில 2,50,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. இங்கு இவர் எனக்கு ஒரு கனவு உள்ளது என்ற உலக பிரசித்தி பெற்ற உரையை நிகழ்த்தியிருக்காரு. இவர் நடத்திய போராட்டங்களின் பலனாக பொது இடங்கள்ல அமைப்புகள்ல கருப்பரின மக்கள் ஒதுக்கி வைக்கப்படுவதை தடை செய்யும் சிவில் ரைட் ஆக்ட் 1964ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அதே ஆண்டில் இவர் அமைதிக்கான நோபல் பரிசையும் பெற்றிருக்காருங்க. அப்போ அவருக்கு 35 வயசு தான். இனவெறிக்கு எதிரான போராடிய உரிமை போராளி மார்ட்டின் லூதர் கிங் இனவெறி கொண்ட ஒரு வெள்ளையர்களால் 1968 ஏப்ரல் 4ஆம் தேதி சுட்டு கொல்லப்பட்டாருங்க.
இவருடைய குவாட்ஸ் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவர் தான் எழுதியிருக்காரு அப்படின்னு நமக்கே தெரிஞ்சிருக்காது. அப்படியேப்பட்ட குவாட்ஸ் ஒரு சிலதை நாம் இப்போ கேட்கலாம். உன்னால் பறக்க முடியல அப்படின்னா ஓடு, உன்னால் ஓட முடியல அப்படின்னா நட, உன்னால் நடக்க முடியல அப்படின்னா தவழு, நீ என்ன செஞ்சாலும் முன்னேறிக்கிட்டே இரு, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னார் மார்ட்டின் லூதர் கிங். அடுத்ததா, நம்பிக்கையோட உன்னோட முதல் அடியை எடுத்து வை, முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, முதல் படி ஏறு. அடுத்ததா, நாம வரையறுக்கப்பட்ட ஏமாற்றத்தை ஏத்துக்கணும், ஆனா எல்லையற்ற நம்பிக்கையை இழக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய குவாட் சொல்லியிருக்காருங்க. இவருக்கு அமெரிக்க காந்தி அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்குது, ரொம்பவே குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So thank you for வாட்சிங். Please subscribe the channel and share with your friends.